சில விஷயங்கள் நம்ம கண் முன்னாடி தான் வளருது. ஆனா அது எவ்ளோ பெருசா இருக்குன்னு நமக்கு திடீர்னு தான் புரியும். இந்த பழம் மாதிரி. மரத்துல தொங்கினது ஒரு பழம்தான். ஆனா கையில எடுத்தப்புறம் அது ஒரு குடும்பத்தின் சந்தோஷமாயிடுச்சு. கஷ்டப்பட்டு எடுத்ததும், அன்போட கழுவினதும், பொறுமையா கட் பண்ணினதும், உப்பு காரம் ரொம்ப இல்ல, சும்மா சுவைக்கிற அளவுக்கு. சாப்பிடுறது முக்கியம் இல்ல, பகிர்றது தான் வாழ்க்கை. ஒரே பழம், நிறைய கைகள், நிறைய புன்னகைகள். கிராமத்துல சந்தோஷம் சிம்பிள் தான். ஆனா மனசு ரொம்ப பெருசு. பெருசா இருந்தத,பழம் இல்லை,மனசு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.